ரவி அண்ணா, இன்னைக்கு என்ன சாப்பாடுண்ணா?
அண்ணா அண்ணா ரைஸோ
வெள்ளை சோறு, வேறு பப்பு, ரெண்டு பப்பு இருக்குது.
பப்பு ஆ அது இப்போ
இது என்ன சாப்பிடுனா, இது வந்து இறாலு, இறால் கூனி.
ம் இறால் குழம்பு.
சரியா? இது என்ன பண்ணுறீங்கன்னா ரைஸு, பிரியாணி ரைஸ் ஆட்டம்.
ம்
இது நேற்று உள்ள சிக்கனு. நம்ம சாப்பாடு இப்படி தான் ஓடுது.
ஓகே, சரி அண்ணா.
சரியாண்ணா? சாப்பிட்லாமா? எல்லாரும் வாங்க, வந்துட்டு வந்துட்டு போயிடுங்க.
வாங்க, ம் சாப்பிட்டு போங்க.
மக்களே, இது நோம்பு திறக்க டைம். நோம்பு திறக்கிறதுக்கு என்னென்ன வந்து பாருங்கள், பாதுஷா. அதாவது இங்கே வந்து மக்ரூனி நல்லா போடுவாங்க பாதுஷான்னு சொல்லிட்டு, அதை வந்து ப்ரெட்டில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சேமியா, ஸ்வீட் சேமியா, ஒரு ஆரஞ்சு பழம், அப்புறம் வந்து இது ஸ்வீட்டு, ஸ்வீட்டு மிட்டாயின்னு சொல்லிட்டு வரும் வரும் அது இவ்வளோ தான் சகருக்கு. இது நோம்பு திறக்க வாங்க, நோம்பு திறக்கலாம்.